ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடைய வாழ்வில் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கப் போகின்றது. சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீங்கள் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையானது உன்னுடைய வாழ்க்கை. உனக்காக நான் கொடுத்த அன்பு பரிசு இது. எத்தனை முறை வாழப்போகின்றாய்? ஒரு முறைதானே. பிறகு எதற்கு இந்த வெட்டியான வீராப்பும் கோபமும்? எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு உன்னிடம் அது நெருங்காமல் இருக்க ஒரு முறைதான் இந்த வாழ்க்கை. அதில் ஏன் அன்பை விதைக்க யோசிக்கின்றாய் என்பதை ஒரு நொடி யோசித்துப்பார். நீ சிறிதாக அன்பு விதையை விதைத்தால் நீ நினைத்து பார்க்காத பூங்காவனமாய் அது நிச்சயம் மாறும். இந்த ஒரு முறை வாழ்க்கையில் அன்பை கொட்டிவிட்டு செல்வோமே என்று நினைத்து அதையே நீ பழக்கப்படுத்திப்பார். எல்லாம் அழகாக மாறும். அந்த அழகாக மாறும் தருணத்தை நீ நிச்சயம் உணர்வாய். நினைத்து பார்த்தாலே அது ஆனந்தமாக இருக்கும். நிறைவு பெற்ற வாழ்க்கை என்றால் நீ அதை செயல்படுத்தி நடந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நிச்சயம் சொர்க்கமான நேரமாக இருக்கும். தோல்வி, மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், துன்பம் என எதிர்மறை உன்னை சூழும்போது என்னுடைய நம்பிக்கையால், என் மீது கொண்ட பொறுமையால், அன்பால் எதிர்மறையை நேர்மறையாய் நிரப்பு. நிச்சயம் எல்லா கடினமான சூழ்நிலைகளிலும் நான் உன்னை கைவிடாமல் பாதுகாத்து கொண்டிருப்பேன். எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் நீ நிச்சயம் விடுவிக்கப்படுவாய். இது உண்மையான சத்தியம். நிறைவான சூழலில் நிம்மதியாக வாழ அதை உன் குறிக்கோளாய் ஏற்றுக்கொள். நிச்சயம் நினைத்து பார்க்காத நிறைவான திருப்தியை நீ பெறுவாய். மாற்றங்கள் நிறைந்ததுதானே வாழ்க்கை. மாற்றங்கள் என்பது எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். மாற்றங்கள் நிறைந்த விஷயங்கள் நிகழும் தருவாயில் உன்னுடைய மனம் என்ற பெட்டகம் அமைதியான சூழலில் மாற்றத்தை ஈர்க்க அதில் வாழ உன் மனம் தயாராகி கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையை இனிமையாக, மன நிறைவாக, நிம்மதியுடன் தான் நான் அமைத்து தருவேன். கவலையே படாதே. உன்னில்தான் நான் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றப் போகின்றனே. உன் வாழ்க்கை பிரகாசமாக மாற இருக்கின்றதே. பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில் இருக்கிறது. உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றும்போது உன்னை சுற்றியுள்ள இருளெல்லாம் விலகத்தானே போகிறது. அந்த நாள் எத்தனை நாள் என்று எண்ணி பார்த்துக்கொள். கைவிட்டு எண்ணும் தூரத்தில்தான் அந்த நாட்கள் இருக்கின்றன. கூடிய சீக்கிரம் அது உன் அருகில் வரப்போகிறது. உன் வாழ்வு மிகவுமே பிரகாசமாக இருக்கப் போகிறது. உனக்கு நான் தந்த தீபத்தின் ஒளி போல நீயும் பிறருக்கு பல தீபங்களை தரப்போகிறாய். ஒளிமிக்க வாழ்க்கையை தரப்போகிறாய். உன் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. பல நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் இனி ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு நடக்கப் போகிறது.